Tamil Nadu Congress கமிட்டியினுடைய பொதுக்குழு உறுப்பினரும் கோவை மாநகராட்சியினுடைய எழுபத்தி நான்காவது வார்டின் மாமன்ற உறுப்பினருமான A S Shankar அவர்களுடன் ஒரு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து கோவை மாநகராட்சியில் வந்து நீங்கள் மாமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க.
ஆமாங்க
இப்போ உங்களை பற்றி முழுமையாக சொல்லுங்களா.
சார், நான் வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கட்சியில் வந்து மாணவர் பருவத்திலே காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்துட்டேங்க. அப்போ வந்து தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவராக டாக்டர் செல்லக்குமார் இருக்கும்போது நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸோட மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இருபத்தி மூணாவது வயசுலேயே வந்து நான் கோவை மாநகர் மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவோட மாவட்ட தலைவராக இருந்தேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வயசில் ஒன்று வட்ட மாவட்ட பழைய கோவை ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்துக்கு நான் தலைவராக இருந்திருக்கேன். தொடர்ச்சியாக வந்து படிப்படியாக வந்து மாநில அமைப்பாளர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வரைக்கும் இப்போ வந்திருக்கிறேன். இப்போ கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாநகராட்சி எழுபத்தி நாலாவது வார்டில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு இன்றைக்கி இங்கே பணியாற்றிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து இளம் வயதிலேயே வந்து நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த அரசியல் வர்றதுக்கு என்ன காரணம், என்ன ஒரு தூண்டுதலாக இருந்தது?
இந்த மாதிரி பாரம்பரியமாக எனக்கு காங்கிரஸில் உள்ள ஈர்ப்பின் காரணமாக வந்தேன். இன்னொன்று எல்லாத்துக்கும் மேலே ராஜீவ்காந்தியினுடைய அந்த கொடூர மரணம் வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அப்போ காலேஜுக்கு ஃபஸ்ட் இயர் சேர்ந்துருக்கிறேன். அப்போ வந்து அந்த மரணம் வந்து எனக்கு வந்து இந்த கட்சிக்குள்ளே வரணும், தேசத்துக்கு பணியாற்றணும் ஒரு உந்துதல் உருவாக்குச்சு.
இப்போ வந்து பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்துலேருந்து வந்தவன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ அந்த அவரோட அவரோட அவர் என்ன பணி செஞ்சார் தாத்தா? அவரோட ஈர்ப்புத்தன்மை என்ன உங்ககிட்ட கவர்ந்தது?
எங்கள் தாத்தா வந்து அவங்க குழந்தைகளுக்கு எல்லாமே கஸ்தூரிபாய் காந்தி, இந்திரா காந்தி, ஒரு பையனுக்கு ஜவஹர்லால் நேரு, இப்படி எல்லாமே இந்த தேசத்தோட தலைவர்கள் பேரத்தை வச்சு இது பண்ணார். அவர் அங்கே வந்து ஐஎன்டிசி தொழிற்சங்கத்தில் வால்பாறையில் ஒரு முக்கிய தலைவராக வந்து தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக, தோட்ட தொழிலாளர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்காரு. அவரோட வழியில் அப்படியே இன்ஸ்பிரேஷனாக நான் வந்துட்டேங்க.
நீங்கள் கல்லூரி எங்கே படித்தது, அதை பற்றி சொல்லுங்களா.
சிஐடி கல்லூரியில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேங்க. படிக்கிற காலத்தில் தொண்ணூத்தொன்னில் சேர்ந்து ரெண்டு மாதம் இருக்கும்போது ராஜீவ்காந்தியோட இறப்புலேருந்து அப்படியே நான் இந்த காங்கிரஸ் கட்சியில் வந்து முழுமையாக என்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டேங்க.
நிறைய தொழிலாளர் பிரச்சனைக்கெல்லாம் போயிருக்கிறத சொல்கிறீங்க, தொழிற்சங்கத்திலேயும் உங்கள் தாத்தா இருந்ததை சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் சந்தித்த தொழிற்சங்க பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை என்ன, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களா?
இதே கோவை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு தரணும்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்த கோவை மாநகராட்சி மேயர் இருந்த கோபாலகிருஷ்ணன்ட்ட தூய்மை பணியாளர் சங்கத்தையெல்லாம் கூட்டிகிட்டு போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஊதிய உயர்வை அந்த காலத்தில் பெற்றுக் கொடுத்துருக்குறோம். அடுத்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலித் மக்களுடைய பிரச்சனைகள் எங்கே வந்தாலும் சரி, வீட்டு மனை பட்டாவாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு தாட்கோவில் வந்து தாட்கோ வந்து தமிழக அரசாங்கம் வந்து லோனுக்கு வந்து என்ன தான் வந்து சேங்ஷன் பண்ணாலும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து அவங்கள புறக்கணித்து சொத்து ஜாமீன் கேட்டு தரமாட்டாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து லோன் வாங்க முடியாமல் இருக்கும்போது அவங்களுக்காக போய் வங்கியில் போய் பேசி அவங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு லோன் வாங்கி கொடுத்து இன்றைக்கி தொழிலதிபர்களாக கூட ரொம்ப பேர் இருக்காங்க.
கடன் வாங்கி கொடுத்தவங்க முறையாக கட்டியிருக்காங்களா?
அவங்களாம் சிறப்பாக கட்டிங்க. மறுபடியும் அதுக்கப்புறம் மானியம் இல்லாத கடன்களை வாங்கி இப்போ வந்து தொடர்ச்சி அதே வங்கிகளில் வரவு செலவு வச்சுட்டு சிறப்பாக நல்லபடியாக வாழ்கிறாங்க. வங்கிகளுக்கு முறையாகவும் செலுத்தியிருக்காங்க.
நீங்கள் கட்சியில் சேர்ந்ததுலேருந்து என்னென்ன பதவியை உங்களுக்கு வந்திருக்குது?
நான் வந்து மாணவர் காங்கிரஸுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக வந்தேங்க. அடுத்து எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய கோவை மாநகர் மாவட்ட தலைவராக வந்தேன். ஒன்றுபட்ட மாவட்ட தலைவராக இருந்திருக்குங்க. அதே மாதிரி இருபத்தி மூணு வயசுலேயே கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது கோவை மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினராக தமிழக அரசால் நான் நியமிக்கப்பட்டேன். அதே மாதிரி மத்திய அரசு தொலைபேசி ஆலோசனை குழு உறுப்பினராக ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஆறில் அன்றைய மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்களால் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜி சந்தானம் அவர்களால் அதாவது சிறந்த இளைஞர் விருது வந்து மத்திய அரசாங்கத்தின் சார்பாக தந்து ரெண்டாயிரம் வருஷம் கோயம்புத்தூருக்கான சிறந்த இளைஞர் விருது நான் வாங்கியிருக்கேன்.
இந்த மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினராக இருந்தபோது நிறைய பொதுமக்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு மனு கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக
அந்த மனுவில் முக்கியமானது என்ன, அதெல்லாம் எப்படி தீர்த்தீங்க அதிகாரிகள் கொண்டு போய்?
நான் வந்து முறைப்படி எந்த துறை அதிகாரியை அணுகணுமோ அந்த வேலையில் செய்யும்போது அந்த யார் அந்த விண்ணப்பதாரர்களோ அவர்களை அழைச்சிட்டு தான் போய் இது வரைக்கும் பேசியிருக்கேன். நான் பேசி சட்டப்படி என்ன செய்ய முடியுமோ அதை வேகப்படுத்தி அதை நேர்மையான முறையில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இலவச பட்டாக்கள் பிரச்சனையில் தலித் மக்களுக்கு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோயம்புத்தூர் இதே நான் இருக்கிற வார்டுலேயே இருக்கிற பூசாரி வளையம் நாயக்கர் தோட்டமாகட்டும், அதே மாதிரி செட்டிபாளையம் ஆகட்டும், அதே மாதிரி ஒண்டிப்புதூர் பட்டணம் சாலையாகட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து நான் எண்ணற்ற பேருக்கு பட்டாக்களை வாங்கி கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி அவங்கெல்லாம் இடம் நிலமாக கொடுத்த இடத்துல இன்றைக்கி வீடாக கட்டி பல பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க, நல்லபடியாக வாழ்கிறாங்க.
பதவியில் இருந்தபோது பெரிய சவாலான பணின்னா எதை சொல்லலாங்க?
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரே பிரச்சனை தான் இருந்தது. அதாவது தாட்கோ அன்னைக்கு வந்து நான் ஒரு கோரிக்கையை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள்ட்ட வச்சேன். தாட்கோவில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி வங்கி இல்லை, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மட்டும்தான் இருந்தது. அதை வந்து நான் வந்துங்க அப்போ ஒரு கோரிக்கை வச்சேன், தலித் மக்களுக்குன்னு ஸ்பெஷல் பேங்க் வேணும்னு நான் அப்போ கோரிக்கை வைக்கும்போது அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து என்எஸ்எஃப்டிசின்னு சொல்லிங்க, அதாவது National Scheduled Caste and Scheduled Tribes Financial Development கார்பரேஷனுங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. அதோட மத்திய அரசாங்கத்தோடு சேர்ந்து மாநில அரசாங்கமும் அந்த டைஅப் பண்ணி தலித் மக்களுக்கு அவங்களோட சம்பந்தமான துறையிலிருந்து வங்கி கடன்லாம் கிடைச்சங்காட்டி கிட்டத்தட்ட ஒரு கோடி வரைக்கும் வாங்கி, உதாரணத்துக்கு திருப்பூர் முதலிபாளையத்தில் பெரிய பெரிய தொழிற்பேட்டைகளில் பெரிய பெரிய நிறுவனங்கள் வைத்தவங்களாம் இருக்காங்க. அதுக்கு வந்து முதல் முதல்ல ஒரு உந்துதலாக நான் இருந்தேன். அன்னைக்கு தலைமைச் செயலராக இருந்த ஏபி முத்துசாமி, தாட்கோவனுடைய எம்டியாக இருந்த கரிகாலன் ஐஏஎஸ் போன்றவர்களெல்லாம் நேரடியாகவே இதுக்காகவே சென்னை போய் தங்கி இருந்து பார்த்து அதிகாரிகிட்ட முறையை அணுகி மக்களோட பிரச்சனைகளை அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போய் முதலமைச்சர் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் இருந்த ஆட்சியில் நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம்.
பொதுவாகவே அதிகாரிகளால் ஒரு ஃபைலை கிடப்பில் போட்டுருவான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கொண்டு போன ஃபைல்ஸில் எப்படி எந்த அளவுக்கு மூவ் ஆச்சு?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியை பொறுத்தளவுக்கு நான் தொடர்ச்சியாக போல போகும் காலங்களில் அதிகாரிகள் முழு ஒத்துழைப்பு கொடுத்த நான் பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு அன்று தொண்ணூத்தாறுலேருந்து தொண்ணூற்றொம்பது வரைக்கும் இருந்த கோவை மாவட்ட ஆதி திராவிட நல அலுவலர் அப்துல் ரஜாக் ஆகட்டும், அன்னைக்கு இருந்த தாசில்தார் மெஹபூப் பாஷா போன்றவர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாத்துக்குமே ஒரு நல்லது செய்யறதுக்கு அவங்களும் ஒரு உந்துதலாகவும் ஊக்கமும் கொடுத்தாங்க. அதை மறுப்பதற்கு இல்லைங்க.
கோயம்புத்தூர்னு எடுத்துட்டால் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நிறைய போராட்டங்களை முன்னெடுத்ததாக சொன்ன கேள்விப்பட்டேன். அந்த வகையில் எப்படி அந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் ஒரு உந்துதல் வந்துச்சு? அது என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்தீங்க? அந்த முன்னெடுத்த போராட்டங்களுடைய பிரச்சனைகளை எந்த அளவுக்கு தீர்த்தீங்க?
நான் வந்துங்க தொடர்ச்சியாக வந்து தலித் மக்களுடைய பட்டா பிரச்சனைகள் இருந்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, அதே மாதிரி இலவச தையல் மிஷினு, இந்த மாதிரி அவங்க தொழில், அதே மாதிரி தாட்கோ மூலமாக தொழில் தொடங்குறதுக்கான உதவிகள். அது இல்லாமல் அன்றைய தினத்திலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை கோவை மாவட்டத்தில் எங்கேயுமே பொதுவெளியில் இல்லை, இந்திய உணவுக் கழக வளாகத்தில் மட்டும்தான் இருக்குது. அப்போ வந்து அதை வந்து இங்கே கொண்டு வரணும்னு சொல்லி நான் தொடர்ச்சியாக தொண்ணூத்தாறாவது வருடத்திலிருந்து போராடிட்டு இருக்கிறேன். இப்போ கோவை மாநகராட்சி மாமன்றத்தில் தீர்மானம் இயற்றதுக்காக நான் வந்து அங்கே மீட்டிங்கில் பேசியிருக்கேன், கடந்த மாமன்ற கூட்டத்தில் பேசியிருக்கேன். தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் தலைவராக இருக்க செல்வ பெருந்தகை அவர்கள் உதவியோட முதலமைச்சர் த தளபதி ஸ்டாலின்ட்ட அனுமதியை வாங்கி கண்டிப்பாக அந்த சிலையை கோயம்புத்தூரில் வைக்கிறது என் வாழ்க்கையில் ஒரு லட்சியம்னு, லட்சிய கனவாக இருக்குன்னு நம்புகிறேன். அது நிறைவேறும்.
காங்கிரஸ் கட்சியில் இளம் வயதிலேருந்து இருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
அந் கட்சியினுடைய தலைவர்கிட்ட எந்தெந்த யார்கிட்ட பழகி இருக்கிறீங்க? அவருடைய பக்குவம் எப்படி? அவருடைய பழகின தன்மை எப்படி?
நான் மக்கள் தலைவர் மூப்பனார் அவருடைய ஃபாலோயரை தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்த காலத்தில் பதினெட்டு வயசுலேருந்து மக்கள் தலைவர் மூப்பனாரை பார்த்தே வளர்ந்தவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் இருந்த பாரமலை, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம், மத்திய அமைச்சர் சிதம்பரம், மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் அருணாசலம் போன்ற எண்ணற்ற தலைவர்களோட பழகியிருக்கேன். இன்றைக்கி தமிழ்நாடு அளவில் ஒரு பேச்சாற்றல் மிக்க, திறமை மிக்க, ஒரு எந்த வாதம் எது செய்யணுன்னாலும் எதிர்வாதத்தை முறையாகவும் சட்டப்பூர்வமாக வைக்கக்கூடிய என்னுடைய அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை அவர் கூட இன்றைக்கி நான் இணைந்து காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கிறேன். அவருடைய அவருடைய பாணி ஒவ்வொன்றையும் நான் அப்படியே ஃபாலோ பண்ணி நானும் அதையே ஃபாலோ பண்ணுறேன். அவர் எப்படி மக்களுக்கு சேவை செய்கிறார் அதே மாதிரி நம்மளும் செய்யணும்னு அதே வழியில் நான் போயிட்டுருக்கேன்.
இப்போ மக்கள் தலைவர் மு ஜி கே மூப்பனார் ஐயா வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாங்க,
இப்போ அவர்கிட்ட பழகின அனுபவத்தை சொல்லுங்களா?
அவர் மூப்பனார் ஐயா கூட தான் நான் அதிக காலம் ட்ராவல் ஆகியிருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி மூன்றாவது வயதிலேயே என்னைய ஒரு நம்பிக்கை வைத்து என்னை மாநகர் மாவட்ட தலைவராகவும் எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு, புறநகர் மாவட்டத்துக்கு அன்றைய பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த டெலிஃபோன் கந்தசாமிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு எழுபது வயசு இருக்கும். அவருக்கு இணையான பதவியை எனக்கு மாநகரில் கொடுத்துருக்காரு. இந்திய வரலாறுல இருபத்தி மூணு வயசில் எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவராக காங்கிரஸில் வந்தது நான் தான். அந்த ரெக்கார்டு இன்னும் யாருமே அதை முறியடிக்க முடியல. அத்தனை பெருமையும் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களை தான் சேரும். ஏன்னா அவர் வச்ச நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் பல்வேறு காலகட்டங்களையும் நான் என்னோடய முழு உழைப்பையும் கொடுத்துருக்கிறேன். என்னைய வந்து ராகுல் காந்தி அவர்களே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி பதினான்கு அன்னைக்கு எனக்கு டெல்லியில் வர சொல்லி அவருடைய இல்லத்திலேயே பார்த்தீங்கன்னா என்னை சந்தித்து பேசினாருங்க. பேசி இளைஞர் காங்கிரஸுக்கு தேசிய அளவில் நிர்வாகி போகிறேன்னு சொன்னார். அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு அந்த வயது வந்து முப்பத்தைந்தை கடந்து முப்பத்தாறு ஆகிட்டேன். அதே முப்பத்தைந்து வயதுக்குள் இருந்ததுன்னா நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே அகில இந்திய பொதுச்செயலர் இளைஞர் காங்கிரஸ் வந்திருப்பேன். ஆனால் அவரோட அரை மணி நேரம் அவரோட சந்திப்பு கிடைச்சது. அதற்கு பின்னாடி வந்து அவர் அதே ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி முப்பது அன்னைக்கு மதுரை காந்தி மியூசியத்தில் ஒரு தலித் இளைஞர்கள் மாநாட்டுக்காக வந்திருந்தாருங்க. அந்த அன்னைக்கு அவர் என்னை கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு எனக்கு பேசி தோளில் கை கொடுத்துட்டு போனார். இது ஒரு பரவசமான மகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக நான் கருதுகிறேன்.
இப்போ வந்து வட மாநிலங்களில் இப்போ ராகுல் காந்தி எம்பி வந்து பாரத் ஜோடோ சுற்றுப்பயணம் போயிட்டுருக்கார், பாத யாத்திரை.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் தென் மாநிலங்களில் நடத்துது கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு.
கண்டிப்பாங்க.
அதில் நீங்கள் கலந்துட்டீங்களா?
நான்
அந்த அதை பற்றி அனுபவத்தை சொல்லுங்களேன்.
ரா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஸ்ரீபெரும்புதூர் அவர் தந்தையார் நினைவிடத்தில் அந்த பிரச்சார பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அங்கே இருந்து கிளம்பும்போதே வந்து நான் அவரு கூடயே அப்போது அங்கே ஆரம்பித்து நாகர்கோவில் போய்ங்க, நாகர்கோவிலேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கிலோமீட்டர்கள் திருவனந்தபுரம் வரைக்கும் நான் செல்வ பெருந்தகை அவர் தலைமையில் வந்து நான் அவர் கூடவே நடந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டி கூடலூர்லேருந்து சுல்தான் பத்தேரி வரைக்கும் அவர் கூட நடைபயணம் போனோம். அவர் எங்கெங்கேயெல்லாம் வர்றாரோ அங்கங்கேயெல்லாம் நாங்களும் முழுமையாக ஒரு பெரிய திரளான கூட்டத்தை கூட்டிகிட்டு நாங்கள் போய் கலந்துருக்கிறோம்.
கோவை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மாமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று மாமன்ற உறுப்பினரான உறுப்பினரான அன்னையிலிருந்தே எப்போ கடைசி நாளுக்கு எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி முதல் நாளிலிருந்து ஓய்வு இல்லாமல் தொடர்ச்சியாக வார்டில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் ஆறரை ஏழு மணிக்கு வந்தேன்னா வீதி வீதியாக குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லா வீதிகளும் போயிடுவேன். தூய்மை பணியாளர்கள் சரியாக வேலை செய்கிறாங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின் விளக்குகள் சரியாக எரிஞ்சதா எரியலையா, இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனை எதுனாலும் பார்த்தா அவங்க தண்ணீர் குடிநீர் பிரச்சனையாகட்டும் எல்லாத்தையும் அதே மாதிரி பொது கழிப்பிடங்கள் சுகாதாரமாக வச்சுருக்காங்களா, பராமரிக்கப்படுதா, இது எல்லாமே நானே போய் நேரடியாகவே போவேன். என் உதவியாளர் அனுப்புறது இல்லாமல் நானும் நேரடியாகவே தினம்தோறும் போய் பார்ப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பூசாரி வளையம்ன்றது வீரகாலம் வரைக்கும் மூணேகால் கிலோமீட்டருக்கு ஆறு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் இங்கே நெடுஞ்சாலைத்துறை மூலமாக வந்து சாலைக்கு நிதி ஒதுக்க வச்சு இன்றைய தினம் ரோடு போடப்பட்டு நூற்றி ஒரு மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு இன்றைக்கி முப்பது அடி சாலையாக இருந்தது இன்றைக்கி அறுபது அடி எழுபது அடி பண்ணி இன்றைக்கி அதனால் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்பட்டு விபத்து இல்லாமல் மக்கள் போயிட்டு வர முடியுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த விளக்குகளோ இந்த ரோடு குறுகிய சாலையாக இருந்த காலத்தில் வழிப்பறி சம்பவங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்தது. அதை நான் போக்குனது ஒரு பெரிய சவாலான விஷயமாக தான் கருதுகிறேன்.
இப்போ பொதுவாக உள்ளாட்சி பிரதிநிதினாலே அடிப்படை விஷயங்களை தான் இப்போ பப்ளிக் எதிர்பார்ப்பாங்க. இப்போ அந்த வகையில் இப்போ குடிநீர், அதே மாதிரி சாக்கடை, இதை பற்றியெல்லாம் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட டெய்லி கூப்பிட்றாங்களா? கூப்பிட்ட உடனே நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்களா? அதிகாரி உங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்களா? மாநகராட்சி அதிகாரிகளெல்லாம்?
அதிகாரிகள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் செய்ய முடியுது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நை இரவு நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு குடிநீர் வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போவே வந்து சம்மந்தப்பட்ட இன்ஜினியருக்கு தொடர்பு கொள்ளும்போது அப்போவே வந்து கூப்பிட்டு இன்னும் இரண்டு மணி நேரம் சப்ளை கொடுக்க சொல்கிறேன், அப்போ தான் வந்து மக்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தீருன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா மற்ற இடத்த காட்டிலும் இங்கே அதிகமான லாரியில் சப்ளை பண்ணி குடிநீரை வந்து மக்களுக்கு எந்த தங்குதடையும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்திருக்கங்கிற முழுமையான திருப்தி எனக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற பக்கத்துலேயே இருக்கிற எஸ்பிஒய்எஸ் ஸ்கூல் ரோடு எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு, அதே மாதிரி கிட்டத்தட்ட நான்கு கோடிகளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா சாலை பணிகளெல்லாம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு இடத்துல போர்வெல் போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு போரு இன்னும் இரண்டு ஒரு நாளில் போட போகிறேன். பனைமரத்தூர் பள்ளிக்கும், அதே மாதிரி விவசாய கல்லூரியில் உள்ள மாநகராட்சி பள்ளிக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பணிகளை நான் அந்த இரண்டு வருஷத்துலேயே செஞ்சுருக்கிறேன். இனி மிச்சம் இருக்க காலங்களில் இங்கே ஒரு உடற்பயிற்சி கூடம், நூலகம், நகர் நல மையத்தை பூசாரி வளையத்தில் கொண்டு வரணுன்ட்டு இருக்கிறேன். இதுக்கான பணிகளை வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இந்திரா நகரில் ஒரு ஜிம்மு போடணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே குளங்கள் வந்து அதிகம் நிறைந்த பகுதி, மற்ற எந்த வார்டிலும் இல்லாத அளவுக்கு நான்கு குளங்கள் என்னோடய வார்டில் தான் இருக்குது. அந்த குளங்களை எல்லாம் வந்து புனரமைச்சு முப்பத்தோரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா மதிப்பில் இன்றைக்கி மக்கள் வந்து நடைபாதையை பயன்படுத்தி அன்றாடம் வந்து இளைஞர்கள் முதல் முதியவர் வரை நடைபயிற்சி செஞ்சு எல்லாருமே இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு நானும் ஒரு காரணமாக இருக்குன்னு நினைக்கும் போது நான் கண்டிப்பாக இதை பெருமையாக தான் கருதுகிறேன்.
நீர் வளத்துக்கு வந்து குளங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்க. அதில் வந்து எந்தெந்த குளம் எங்கே இருக்குது? நாலு குளம்னு சொல்லியிருந்தீங்க.
நாலு குளம் இங்கே பார்த்தீங்கன்னா முத்தணன் குளமுங்க, அதாவது குமாரசாமி குளம், அது நரசாம்பதி குளங்க, செல்வாம்பதி குளம், கிருஷ்ணாம்பதி குளம். இந்த நான்கு குளங்கள் இருக்குது. நாளையுமே புனரமைக்கிற. இப்போ நரசாம்பதி குளம் வந்து சென்னைக்கு வந்து ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபா நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒன்று மட்டும் இனி ஒரு அடுத்த வாரங்களில் அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கப்பட போகுதுங்க.
இப்போ எழுபத்தி நாலாவது வார்டு மக்களுக்காக மாமன்றத்தில் என்னென்ன குரல் எழுப்பியிருக்கிறீங்க?
நான் ஒவ்வொரு முறையும் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாகவும் கொடுப்பேன். அதே மாதிரி அது என்ன சப்ஜெக்டோ அதை வந்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மாமன்றத்தில் நான் எல்லா நேரங்களையும் வச்சுருக்கேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த நெடு இந்த சாலை ஆகட்டும், எண்பத்தி நான்கு லட்சம் சாலை நாங்கள் மாமன்றத்தில் பேசி தான் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனைமரத்தூரில் சாலைகளை கேட்டு மாமன்றத்தில் வந்து பேசி அதன் மூலமாக வந்த தீர்வு தான். அதே மாதிரி சாக்கடைகள் அனைத்து நீக்கி தூர்வாரப்பட்டு, இதற்கு முன்னாடி கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்தில் சாக்கடைகள் தூர்வாராமல் அந்த அந்த உயரத்துக்கே வந்து சாக்கடை அப்படியே திட்டு மாதிரி இருக்கும். அதையெல்லாம் இன்றைக்கி வந்து அத்தனையும் தூர்வாரின காட்டி தான் இன்றைக்கி இந்த மழை, மிகப்பெரிய மழை வந்தது இல்லைங்களா? மழை வரும்போது இதற்கு முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளம் வீட்டுக்குள்ளே பூரும். நான் எப்போ கவுன்சிலர் ஆனோ அதுக்கப்புறம் இந்த வார்டில் தண்ணி எந்த வீட்டுக்குள்ளேயும் பூரலைங்கிறத நீங்கள் போய் வார்டு மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது நான் மிகப்பெரிய சாதனைன்னு நினைக்கிறேன்.
கல்வி வந்து ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம்.
மிக முக்கியம்.
கல்வி அறிவு பின்தங்கிய பகுதி. கல்வி அறிவுக்கு கல்விக்கூடங்களெல்லாம் எந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்கீங்க மாநகராட்சி சார்பில்?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பனைமரத்தூரில் கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளி இருக்குங்க. அங்கே மாணவர் சேர்க்கைக்கு நாங்களே வீடு வீடாக போய் பெற்றோர்கிட்ட நீங்கள் இந்த ஸ்கூலில் வந்து சேர்த்துங்கன்னு சொன்னோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்கூல் வந்து பராமரிப்புலாம் பழைய கட்டிடமாக இருக்குது, குழந்தைகள் இங்கே வர்றதுக்கு ரொம்ப பயமாக இருக்குதுன்னு சொல்லும்போது நாங்கள் அதனால் வந்து லாலி ரோடு பள்ளிக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அப்போ இல்லைங்க, நாங்கள் பண்ணித்தரோம் கட்டித்தரோன்னு சொல்லிங்க. ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அங்கே பள்ளிக்கூடம் கட்டு திறக்கப்பட்டு இன்றைக்கு மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி இன்றைக்கி அந்த ஸ்கூலில் ஒரு பாதுகாப்பான சூழலில் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ அந்த பள்ளி வந்து இன்னும் எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா மாணவர்களோடது அந்த பள்ளியை வந்து நடுநிலை பள்ளியை தரம் உயர்த்துவதற்கும் மாநகராட்சியில் கோரிக்கை வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்திரா நகரில் அதே மாதிரி விவசாய கல்லூரிக்குள்ள உள்ள மாநகராட்சி பள்ளியாகட்டும், அதே எல்லா பள்ளிகளுக்கும் நான் தொடர்ச்சியாக போய் டெய்லியும் ஒரு முறையாவது விசிட் அடித்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உடனுக்குடனே செஞ்சதற்கான முயற்சிகள் எடுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் வந்து தரம் உயர்ந்ததாக இருக்குது. அன்னைக்கு வந்து பத்து பேர் வந்தது இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு பேர் வர்றாங்க. அதே மாதிரி மூணு பேர் இருந்த பள்ளியில் வந்து இருபத்தஞ்சி பேர் வர்றாங்க. இதெல்லாம் நான் இங்கே வந்ததுக்கு முன்னாடி ஸ்கூலோட நம்பிக்கையை உருவாக்கணும் காட்டி வந்து சேர்றாங்க. இதுக்கு அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு அதிகாரிகள், கல்வி அலுவலர்கள், ஆசிரியர்கள் முழுமையான ஒத்துழைப்போட அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுறதுனால இந்த வெற்றி சாத்தியமாச்சுன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ நீங்கள் வந்து விளையாட்டு பிரியர், விளையாட்டு வீரர்னு சொல்லலாம்.
ஆமாம்,
இப்போ நம்ம வார்டை பொறுத்தளவு எத்தனை விளையாட்டு மைதானங்கள் இருக்குது? அதில் முறையான பயிற்சி எடுக்கிறாங்களா மாணவர்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா குமாரசாமி குளமில் டென் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கும் அதே மாதிரி டென்னிஸ் விளையாடுறதுக்கு அதுக்காகவே தனியாகவே வந்து ஒரு மைதானத்தை உருவாக்கி அங்கே ப்ளே கிரவுண்ட் உருவாக்கி அதுக்காக தரப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் பெட் லைன் பகுதியில் மாநகராட்சியினோட இடத்த காவலர் காவல்துறையோடு சேர்ந்து ஒத்துழைப்போட அங்கே வந்து ஒரு நூ ஒரு மாணவர்கள் வந்து இரவு பாடசாலையும் கட்டி கொடுத்து அதோடு சேர்ந்து குழந்தைகள் டென்னிஸ் விளையாடுறதுக்கும் அங்கே பள்ளிக்கூடம் ரொம்ப மிகவும் பின்தங்கிய பகுதி. டேங்க் பெட் லைன்கிறது எங்கள் வார்டில் வந்து ரொம்ப பின்தங்கிய பகுதியாக இருக்குது. அதையும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்திரா நகர்லேயும் இப்போது லைப்ரரி போடுறதுக்கு நூலகத்துறைக்கு நாங்கள் எழுதி கொடுத்துருக்குறோம். முறையான அனுமதி பெற்ற அதுவும் துவங்கப்படும் கூடிய விரைவில்.
சான்றிதழ் வந்து ரொம்ப முக்கியம் எல்லாத்துக்குமே. இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், வருமான வரி, கல்வி சான்றிதழ், அந்த அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் உதவுறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னை பொறுத்தளவுக்குங்க பிறப்பு சான்று இறப்பு சான்று கேட்டு இங்கே வர எல்லாத்துக்கும் மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வர எல்லாத்துக்குமே என்னுடைய உதவியாளர் அனுப்பி அந்த தேதியில் இறந்தது உண்மைதானான்னு சொல்லி விசாரிச்சுட்டு உண்மைத்தன்மை இருந்தால் அப்போவே வந்து நான் வந்து சம்மந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி பிறப்பிறப்பு பதிவாளருக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்து அந்த இறந்தவர்களுக்கு சா சான்றிதழ் கிடைக்கிறக்கும், அதே மாதிரி சுடுகாட்டில் வந்து அவங்கள புதைக்கிறதுக்கு அனுமதி கடிதமும் நான் வந்து இங்கே வந்ததுலேருந்து எண்ணற்ற பேர் கொடுத்துட்டேன். அதனால் பயனடைஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க இங்கே. அவங்களுக்கு சேலத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கடிதம் கொடுத்தா தான் கொண்டு போக முடியும். இறந்த குடும்பம் அழுகுது. அப்போ நான் வந்து நானே முன்னின்று கடிதம் கொடுத்து, ஆமாம் இவங்க வந்து இயற்கையாக தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து சான்றிதழை வாங்கிட்டு அவங்க போனாங்க. அது ஒரு மன திருப்தி, நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி கிடச்சது.
மன திருப்தி.
சுகாதார நிலையங்கள் பார்த்திங்கன்னா என் வார்டில் ஒன்று தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கோகுலம் காலனியில் நகர்நல மையம் இருக்குது. அங்கே வந்து மூன்று தளங்கள். அங்கே வந்து பிரசவம் வரைக்கும் பார்க்குற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக தான் இருக்குது. என்னோட அங்கே இருக்க மருத்துவராகட்டும் செவிலியர்களாகட்டும் அனைவருமே சிறப்பாக தான் பணியாற்றுறாங்க. ஒரு குறை இல்லாமல் இருக்குது. என்னென்ன மாத்திரைகள், மருந்து, ஊசி எல்லாம் கிடைக்கணுமோ போனால் கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே ஒரு தனியார் மருத்துவமனையில் என்ன கிடைக்கணுமோ அதுக்கு த அதுக்கு சமமான மருத்துவ உதவிகள் அங்கே கிடைக்கிது. போய் யார் வேணாலும் பார்த்தா கூட ஆமாம் இவர் சொன்ன தகவல் உண்மைதாங்கிற அளவுக்கு தான் அங்கே இருக்கும்.
நம்ம வார்டு பகுதியில் பல மக்கள் குடியிருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து உங்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அல்லது உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்கணும்னா என்ன மாதிரி இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ டெக்னாலஜி இதில் பண்ணுறீங்க?
நான் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் இருக்கேன். என்னுடைய தொலைபேசி எண்ணும் சரி இருபத்தி நாலு மணி நேரம் என்னை தொடர்பு கொள்கிற அளவுக்கு வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் பூசாரி பிரதான சாலையிலே என்னோடய அலுவலகத்தை வச்சுருக்கிறேன். காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். எனக்கு தனியாக உதவியாளர் இருக்கார். அவருக்கு இதே வேலை தான். என்னை தொடர்பு கொள்வாங்க, நான் அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன், செய்வாங்க. சில வேலை நானே நேரடியாக போகணுன்னா நானே நேரடியாக போய் எல்லாம் பண்ணி தருவேன். மக்கள் வந்து எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் நான் வந்து பண்ணியிருக்கேன். உதாரணம் சொல்லணும்னா, இந்திரா நகரில் கோகுலம் காலனியில் மின்சாரம் போயிடுச்சு. இரவு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டு சொல்லி நாலு மணி வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் சரி பண்ணுற வரைக்கும் இருந்து டிரான்ஸ்ஃபார்மர் சரியானதுக்கப்புறம் தான் போயிருக்கு. இந்த மாதிரி பல நாள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு எஸ்பிஒய்எஸ் ஸ்கூல் ரோட்டில் எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு ரோடு போடும்போது இரவு தான் போடுவாங்க எப்பவுமே. ஏன்னா சாலை போக்குவரத்து நெரிசல் இல்லாத டைமில் நான் என் காரை கொண்டு போய் அங்கேயே உட்காந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் போடுற வரைக்கும் நின்று அதுக்கப்புறம் தான் வந்து அன்றைக்கி என் கூட அன்னைக்கு பொறியாளராக இருந்த ஃபர்மான் அலி போன்றவர்கள்லாம் கூட என் கூட விடிய விடிய முழிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மாமன்ற உறுப்பினராக வந்து இந்த மாதிரி சிலர் தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நான் யாரையும் குறை சொல்லல. ஆனால் நான் வந்து முழுமையாக வந்து ஒரு அர்ப்பணிப்போட சாலை வேலை நடக்கும்போது நான் இரவு தூங்க மாட்டேன். நான் வந்து சுற்றிட்டே தான் இருப்பேன். எங்கே போட்டாலும் சரி அந்த இடத்துல போயிட்டே இருப்பேன். திடீர்னு சொல்கிற இடத்துக்கு போக மாட்டேன், சொல்லாத இடத்துக்கு போவேன். திடீர்னு சோதனை மாதிரி தான் இருப்பேன். அதனால் வந்து எல்லா அதிகாரிகளும் அலுவலர்களும் பணியாளர்களும் என்னோட வார்டை பொறுத்தளவுக்கு விழிப்புணர்ச்சியாக தான் செயல்படுவாங்க.
இப்போ அரசு வந்து அப்பப்போ புதிய திட்டங்களை அறிவிக்குது.
கண்டிப்பாக
அதில் நம்ம வார்டில் எந்த அளவுக்கு செயல்படுத்தியிருக்கிறீங்க?
மிக மிக சிறப்பாக செஞ்சுருக்கோம். அதாவது பெண்களுக்காக குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கொடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா அத்தனை விண்ணப்ப படிவங்களையும் என்னோடய சமுதாயம் இங்கே இருக்க சமூக கூடங்களையும் அதே மாதிரி பழையமரத்தூர் இந்திரா நகரையெல்லாம் முறைப்படி விநியோகம் செய்து அதை வந்து விண்ணப்பம் செய்ய வச்சு அதை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து முறைப்படி அவர்களுக்கு வந்து அந்த பணம் கிடைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தோம். சிலர் விடுபட்டது அவங்க கொடுத்த ஆவணங்களை தவறு இருந்தது கூட மறுபடியும் ஒரு வாய்ப்பு தரும்போது யார் யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் கிடைக்கிறதுக்கான வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்து நான் வந்து இன்றைக்கி அத்தனை பேருக்குமே அந்த பணம் முழுமையாக போகிற அளவுக்கு பண்ணேன். அதே மாதிரி ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, அரிசி வெல்லம் கரும்பு இதெல்லாம். அதுவும் எந்த வித தவறும் நடக்காமல் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். நான் எல்லா மாதமும் ஒரு நான்கு முறை என் வார்டில் இருக்கிற ஏழு ரேஷன் கடைக்கும் திடீர் ஆய்வு போயிட்டே இருப்பேன். எல்லா ரேஷன் கடையிலையும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஒரு பயம் இருக்கும், இவர் எப்போ வருவார்னே தெரியாது, திடீர்னு வந்துட்டு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இருக்க மக்களையும் போய் சந்தித்து கேட்பேன் ஒவ்வொரு டைமும். அதை என் முகநூலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எத்தனை முறை போயிருக்கேன். நீங்கள் என்னோடய முகநூலில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை முறை போயிருக்கேன் அப்படின்னு பார்க்குறேன். என் முகநூல் முழுக்க நடந்து போகிற காட்சிகள் தான் அதிகமாக இருக்கும்.
கோவை மாநகராட்சி எழுபத்தி நாலாவது வார்டை ஒரு முன்மாதிரி வார்டாக கொண்டு வரோம்னா அதுக்கான என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கிறீங்க? அதுக்கான திட்டங்களை எந்த அளவுக்கு செயல்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வ இந்த வார்டை பொறுத்தளவுக்கு பசுமையான பகுதி, இதை வந்து மரங்கள் நிறைந்த பகுதியை மாற்றி ஒரு தூய்மையான காற்று கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக சிறப்பாக செய்ய முடியும். தூய்மை பணி விஷயத்தில் வெற்றிகரமாக அதை வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டியிருக்கோம். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் சிட்டி பூசாரி வளையம் முன்னாடி இருக்கிற அந்த காலி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் பார்க் பண்ணுறதுக்கு அனுமதி வாங்கியிருக்கோம். அதே மாதிரி அந்த நம்ம முத்தணன் குளம் சுற்றியும் பனை மரங்களை நடுறதுக்கு ஒரு கோடி ரூபா வந்து இந்த பட்ஜெட்டில் மாநகராட்சியுடைய பட்ஜெட்டில் என்னோடய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி சுத்திகரிப்பு நிலையம் வந்து ஒரு கோடி ரூபா மதிப்பில் வந்து முத்தணன் குளத்தில் அமைக்கிறாங்க. அதை அமைச்சாங்கன்னா இந்த அசுத்தமான நீர் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு தூய்மையான நீராக மாறிடும். தூய்மையான நீராக மாறிச்சுன்னா இங்கே வந்து கொசு தொல்லை, கிருமிகளுடைய தொற்று இதெல்லாம் இல்லாமல் மக்களை பாதுகாக்க முடியும். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பனைமரத்தூர்லேயும் இருக்க ஒரு அறுபது சென்ட்டு இடம் வந்து ரிசர்வ் சைட் இருக்குது, தனியார் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்த எடுக்கிறதுக்காக அரசு ஆணையாளர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதை எடுத்து அங்கேயும் வந்து ஒரு பார்க்கை போட்டுருவேன். குழந்தைகள் விளையாடுறதுக்கும் அவங்க வந்து நடைபாதை போகணுன்னா நடந்து போனால் அங்கேயே போய்க்கலாம்.
இப்போ இதுவரை எழுபத்தி நாலாவது வார்டு மாமன்ற மக்களுக்கு செய்த பணிகள், செய்ய போகும் பணிகளை வந்து சிறப்பாக சொன்னீங்க. உங்களுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.